வெளியான ஹபோத உயர்தர பரீட்சையில் மாவட்ட ரீதியாக முதலிடம் பெற்ற சாதனையாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வானது இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. வடக்கு மாகாணத்தில் 5 மாவட்டங்களைச் சேர்ந்து 6 துறைகளில் சாதித்த மாணவர்களும் இவ்வாறு கௌரவிக்கப்பட்டனர். இந்த கௌரவிப்பு நிகழ்வானது தொண்டைமனாறு தேசிய வெளிக்கள நிலையத்தின் ஏற்பாட்டில் அவர்களது அலுவலகத்தில் நடைபெற்றது. விருந்தினர்கள் அழைத்து வரப்பட்டு மங்கள விளக்கேற்றலுடன் நிகழ்வு ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து வரவேற்புரை, தலைமையுரை, விருந்தினர்களின் உரைகள், நினைவு பரிசுகள் வழங்கல், பணப்பரிசுகள் வழங்கல் என்பன இடம்பெற்று செயலாளரின் நன்றி உரையுடன் நிகழ்வு நிறைவுக்கு வந்தது. இதில் பிரதம விருந்தினராக ப. விக்னேஸ்வரனும் ஏனைய விருந்தினர்களாக கலாநிதி பேராசிரியர் புண்ணியமூர்த்தி ரவிராயன், கலாநிதி நாமக்கல் கிருஷ்ணபிள்ளை ஆகியோரும் கலந்து சிறப்பித்ததுடன் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
Bio stream, Arts stream, Muhammad Mubarak, Muhammad Farhad, Vavuniya Muslim Mavi, first rank.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.